எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Even death need not be feared who lives wisely. யார் புத்திசாலித்துடன் வாழ்கிறானோ அவன் இறப்பை கூட பற்றி பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவன் எதற்கும் பயப்பட வேண்டாம். எவன் நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறானோ அவன் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவனுக்கு கூட பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் இறப்பு என்பது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இல்லாத ஒன்று. இறப்பினை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால் நீங்கள் அதை பற்றி பயப்பட மாட்டீர்கள். அதை நீங்கள் விரும்புவீர்கள். எப்பொழுது எந்த இறப்பு நமக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் விரும்புவீர்கள். ஆனால் இற அதை பற்றி தெரியாதவர்கள் தான் இறப்பை பற்றி பயப்படுவார்கள். இறப்பினா இறப்பினா என்ன நடக்கிறது என்பதை பற்றி ஒரு புஸ்தகத்தை ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிகவும் தெளிவாக எழுதியிருக்கிறார். நானும் ஒன்றிய காணொலியில் பழைய காணொலியில் ஏதாவது சொல்லியிருக்கலாம். இறப்பை பற்றி வேண்டுமானால் மீண்டும் ஒரு காணொலியை தெளிவாக மீண்டும் பேசுகிறேன். இறப்பு என்பது பயப்பட வேண்டிய அவசியமில்லை. யார் இறப்பை பற்றி தெரியாதவர்களோ அவர்கள் தான் இறப்பை பற்றி பயப்படுவார்கள். ஆனால் இறப்பை பற்றி ஆனால் ஆனால் புத்தர் என்ன சொல்கிறார்? நீ நல்ல முறையில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தால் இறப்பை பற்றி நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இறப்பு உன்னை அண்டி வராது. ஏனென்றால் உன்னால் இந்த சமுதாயத்தில் நான்கு பேருக்கு நல்லது கிடைக்கிறது என்றால் இறைவன் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டான். இவன் இருந்து விட்டு போகட்டும், இவனால் நாலு பேருக்கு நல்லது நடக்கிறது, இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டு விடுவான். ஆனால் என்று நீ யாருக்கும் உபயோகம் இல்லாமல் வாழ்கிறாயோ, என்று உனது வாழ்க்கை யாருக்கும் உபயோகம் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை அமைகிறதோ அன்று உன்னை இறைவன் தூக்கி சென்று விடுவான். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். ஒரு பெண்மணி அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு மிக நன்மையாக வாழ்ந்து வந்தார்கள். கிட்டத்தட்ட அவர்கள் மருத்துவர். இலவசமாகவே ஏக ஏகப்பட்ட மனிதர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயோதிகர்களுக்கும் இலவசமாகவே வைத்தியம் பார்த்து வந்தார். அப்படிப்பட்ட அருமையான பெண்மணி திடீரென்று எல்லாத்தையும் நிறுத்திவிட்டு தியானம் செய்ய போகிறேன் என்று எல்லா வாழ்க்கை எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டார். ஆனால் இறைவன் என்ன செய்தான்? அவர்கள் இனிமேல் இந்த உலகத்துக்கு தேவையில்லை, உலகத்துக்கு பாரமாக இருக்கலாம் என்று அவர்களுக்கு இறப்பை கொடுத்து விட்டான். அவர்கள் தியானம் செய்கிறேன் என்று பட்டினி இழந்தார்கள். இப்போ இறைவன் வந்து அவர்கள் காட்சி கொடுத்து காப்பாற்றுவான் எண்ணத்தில் இருந்தார்கள் என்னவோ தெரியவில்லை. ஆனால் இறைவன் அவர்களை காப்பாற்றவில்லை. ஏனென்றால் அவர்கள் அவர்களின் வாழ்க்கை உலகத்திற்கு எந்தவித பிரயோஜனமாகவும் இல்லை என்று இறைவன் தீர்மானித்திருக்கலாம். எனவே நீங்கள் நான்கு பேருக்காவது ஒரு நல்லது கிடைக்கும் என்று வாழ்ந்து வந்தால் இறைவன் இறை உங்களை நீண்ட நாள் வாழ வைப்பதில் தான் நீங்கள் நல்ல மனிதர்கள், புத்திசாலிகள், இறப்பினை பற்றி பயப்பட வேண்டாம் என்கிறார் புத்தர் அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.